Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் தினமுமே இப்போ நம்ம முருகரை வழிபாடு செய்கிறோம். முருகர் வந்து நம்ம கூடவே இருக்கிறார் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க? இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குதா அப்படின்றத நீ இன்னிலிருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தினமுமே வந்து இப்போ தைப்பூச விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க. தினமுமே காலையில் விளக்கேற்றுறது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ திருப்புகழோ பாராயணம் செய்வீங்க. இதெல்லாம் செய்யும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றும். அதாவது வந்து நம்ம இதெல்லாம் செய்கிறோம், இதை வந்து முருகன் ஏற்றுக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குங்க. இது முருகருக்கு மட்டும் கிடையாது, நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும், இப்போ மகாலட்சுமி தாயார் பூஜை செய்கிறோம் அப்படின்னா அது வந்து மகாலட்சுமி தாயார் ஏற்றுக்கிறாங்களா அப்படின்ற எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே தோணுங்க. இப்போ நான் சொல்லப்படுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணுதா, நடக்குதா அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாம் செய்கிற பூஜையை வந்து முருகப்பெருமானை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தங்க அர்த்தங்க. சமீபமாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் வந்து தினமுமே ஒரு மிராக்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் கண்டினியூஸாக எனக்கு இது வந்து கேட்க கேட்க எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆகுதுங்க. உண்மையிலே வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இல்லை நான் சொல்லவே மாட்டேங்க. நம்ம மன திருப்திக்காக பூஜை செய்கிறோம், இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு செய்கிறோம். இருந்தாலும் உள் மனசில் ஆழ் மனசில் உண்மையிலே கடவுளுன்னு ஒருத்தங்க இருக்காங்களா அப்படிங்கிற எண்ணம் எனக்கு அடிக்கடிக்கு ஆழ் மனசில் தோணிக்கிட்டே இருக்குங்க. இப்போது திருச்செந்தூரில் நடக்கிற தினமுமே ஒரு மிராக்கள் நடக்குதுங்க. முருகப்பெருமான் வந்து நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் உனக்கே இப்படியெல்லாம் தோணுது, நான் இருக்கிறேன் அப்படின்றதுக்காக இதை காட்டுறாரா என்னான்னு எனக்கு தெரியலங்க. பழனி ஆண்டவர் கடலை பார்த்தா மாதிரி அப்படியே நிஜமாவே அந்த கண்கள்லாம் நீங்கள் கிட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தோணிருக்கும், நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடலை பார்த்தா மாதிரி பழனி ஆண்டவர் நின்றுட்டுருக்கிறார். நியூஸில் சொல்லியிருந்தாங்க, செந்தில் ஆண்டவரை பார்க்க வந்த பழனி ஆண்டவரன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது வந்து கடலில் இருந்தது, த அந்த கடல் உள்வாங்கி அந்த சிலை வெளியே வந்ததா இல்லை யாராவது தூக்கி நிற்க வச்சு அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு தத்ரூபமாக அந்த கண்கள் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு நிஜமாகவே வந்து ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்ததுங்க. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்க்க பார்க்க எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது. கிட்டத்தட்ட அதையே நான் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. இதெல்லாம் வந்து எப்போ செஞ்சுது, இதெல்லாம் எப்படி கடலுக்குள்ளே போச்சு, இதெல்லாம் ஏன் இப்போ வெளியே வருது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் அப்படின்றவர் இருக்கிறாரு அப்படின்றத நான் இப்போ முழு மனசோடு நம்புகிறேங்க. முருகப்பெருமானோட அருளை பெறணும் அப்படின்னு பலவிதமான வழிபாடுகள் நம்ம செய்கிறது உண்டுங்க. நிறைய பேர் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு முருகரோட மந்திரங்களை தினமுமே சொல்கிறது உண்டு. இந்த தைப்பூச விரதம் மட்டும் இல்லைங்க, தினமுமே ஒரு சிலருக்கு வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகர் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தில் ஃபுல்லாகவே படிக்க முடியலன்னாலும் காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க அந்த வழி அந்த வரிகள் வருது பார்த்தீங்களா, அதை ஒரு பதினாறு வரிகள் சொல்லிட்டு வழிபாடு செய்கிறத நானே வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறேங்க.
இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்கிறோம். ஒரு சிலர் வந்து டைம் இருக்குது அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் படிக்கிற பழக்கமும் உண்டுங்க. இது எல்லாம் செஞ்சாலும் முருகனோட அருள் நமக்கு இருக்குதா, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? சில விஷயங்கள் மூலமாக முருகப்பெருமானோட அருள் நமக்கு இருக்குது, முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு தானாக முகத்தில் ஒரு தேஜஸ் வருங்க, ஒரு தெய்வீக கலை இருக்குங்க. பார்க்கணும், பார்க்கும்போதே அவங்கள பார்க்கும்போதே நமக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் தோணும். அதாவது வந்து ஒரு தெய்வீக தன்மை தோணுங்க. இப்போ ரோட்டில் நிறைய பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் பார்க்கும்போது அவங்கள திரும்பி பார்க்கணும்னு நமக்கு தோணாது. ஒரு சிலரை பார்க்கும்போது டக்குன்னு அவங்கள திரும்பி பார்க்கணும் அப்படின்னு தோணுங்க. அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான கலை நம்ம முகத்தில் தானாகவே தோணுங்க. மனசில் வந்து இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி குடிக்கொள்ளுங்க. மனசில் மகிழ்ச்சி இருந்தாலே முகத்தில் வந்து நல்லா தெரியும் இல்லைங்களா? நம்ம எப்போவுமே சந்தோஷமாக அதோட அமைதியாக உணர முடியுங்க. இது தவிர முருகன் எப்போதும் நம்மோட இருக்கிறார் அப்படின்றத நம்ம வேற என்னென்னலாம் அறிகுறிகள் நமக்கு தெரியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இதில் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்குற முருகப்பெருமானை மனசார நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா உடனடியாக ஓடி வந்து அருள் செய்வார் அப்படின்றத நம்பிக்கைங்க. அவரை முழுவதுமாக நம்பி சரணடைஞ்சிட்டு ஒரே ஒரு முறை முருகா அப்படின்னு அழைச்சா எப்போவுமே நம்மோட இருந்து நம்மை காப்பார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. முருகனை நம்பி கந்த சஷ்டி கவசம் பாடலை வந்து ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைத்தது நினைத்தபடியே நடக்குங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கிறவங்களுக்கு முருகனோட அருள் முழுவதுமாக கிடைக்குங்க. தினமே ஒரு தரமாவது கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். அப்படி படிக்க முடியல அப்படின்னா நம்ம ஃபோனில் கூட போட்டு விட்டு கேட்கலாங்க. முருகப்பெருமானோட அருள் நமக்கு இருக்கிறது உண்மையா? முருகனோட அருள் நமக்கு கிடைக்கும், முருகப்பெருமான் நம்ம உடனே இருந்து நம்மை காப்பார் என்றால் அதை எப்படி நம்புறது? முருகன் நம் உடனேயே இருக்கிறார் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? முருகனோட அருள் நமக்கு இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற சந்தேகங்கள் எல்லாருக்குமே வரதுண்டுங்க. முருகனை வழிபடுறவங்களாக இருந்தாலும் கூடவே கடவுளோட அருள் நமக்கு இருக்குதா, கடவுளோட அருள் நமக்கு கிடைக்குமா, நம்மளுடைய வேண்டுதல்கள் கடவுளோட காதுல விழுமா அப்படின்ற சந்தேகங்களும் கூடவே இருக்குதாங்க செய்து. இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. முருகனோட அருள் எல்லாருக்குமே உண்டுங்க. ஆனால் அதை நம்ம உணர்ந்து கொள்வதற்கும் கர்மா வந்து நமக்கு துணை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் நாம நினைச்சா உடனடியாக வருவார் அப்படின்றத சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களோட இருக்கிறார் அப்படின்றத நம்ம உறுதி செஞ்சுக்கலாங்க.
முதல்ல என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்றத உணர்த்துறதுக்கு முதல் அறிகுறி என்னன்னா, நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி விளக்கேற்றி வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யும்போது அந்த விளக்கோட ஜோதி வந்து பிரகாசமாக கொஞ்சம் தூரத்திற்கு உயர்ந்து எரிஞ்சுது அப்படின்னா அந்த விளக்கோட ஜோதியில் முருகன் உங்கள் முன்னாடி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. அதே போல் முக்கியமான வேண்டுதலை சொல்லி அதை நிறைவேறணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது எரியிற விளக்கு ஜோதியிலிருந்து சின்னதாக ஒரு சத்தம் கேட்டால் உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் கேட்டு அதுக்கு அவர் பதில் அளிக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் தீபம் ஏற்றும் போது அந்த தீப ஒளியை பாருங்கள், அழகாக கொஞ்சம் சின்னமாக எரியும், அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே நீட்டமாக எரியும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லும்போது சின்னதாக டப் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இதை நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த விஷயம் வந்து பல்லி சத்தம் போடுறது. இது எல்லார் வீட்லேயும் சாதாரணமாக நடக்கிறது தானே அப்படின்னு நினைக்க தோணலாங்க. ஆனால் எல்லார் வீட்லேயும் பல்லி இருந்தாலும் எல்லா நேரத்திலும் அது சத்தம் போடாதுங்க. எல்லார் வீட்டிலும் பல்லி சத்தமிடும் ஓசையை வந்து கேட்க முடியாதுங்க. எந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கோ, எந்த வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருக்கோ அந்த வீட்டில் மட்டும்தான் பல்லி சத்தம் போடுங்க. கெட்ட சக்திகளோட நடமாட்டம் இருக்கிற வீட்டில் பல்லிகளோட நடமாட்டமோ பல்லி சத்தம் போடுறதோ இருக்காதுங்க. நீங்கள் முருகனிடம் வேண்டி கொண்டிருக்கும் போது பல்லி சத்தமிடுது அப்படின்னா முருகன் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. முருகப்பெருமான் மட்டும் இல்லைங்க, குலதெய்வமும் நம்மோட இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. நல்ல விஷயமா பேசிக்கிட்டோம் அப்படின்னா டக் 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 டக்குன்னு சத்தம் போடும். அந்த மாதிரி பல்லி சத்தம் போது நம்ம வீட்டு பெரியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கிருஷ்டா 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 அப்படின்னுவாங்க. பல்லி சத்தம் போட்டுது அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நான் வந்து அதை சொல்கிறது இல்லைங்க. இப்போ என் மாமியார் வீட்டில் போனேன் இல்லை அம்மா வீட்டில் போனேன்னா இந்த மாதிரி நம்ம விஷயம் பேசும்போது பல்லி சத்தம் போட்டுது அப்படின்னா கிருஷ்டா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணனை கூப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல. அதை கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியலைங்க. அவங்க மாமியார் அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த விஷயம், நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிகிட்டு இருக்கும்போது மந்திரங்கள் சொல்லும்போது முருகன் படத்தில் வச்சிருக்கிற பூ விழுது அப்படின்னா அந்த இடத்துல முருகப்பெருமானோட அருள் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. நம்ம சொல்கிறத முருகப்பெருமான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தங்க. இது சாதாரணமாக காற்றுல அசைஞ்சு யதார்த்தமாக கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் காற்று எதுவும் அடிக்காமல் இருக்கிற இடத்துல இது போல் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே முருகப்பெருமானோட அருளாசி இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து வந்து நீங்கள் எங்கேயாவது நடந்து போயிட்டுருக்கீங்க போ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கும்போதோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடி முருகனோட வாகனங்களான மயிலோ சேவலோ இதெல்லாம் வந்து போச்சு அப்படின்னா முருகப்பெருமான் உங்களோடு இருக்கிறதா அர்த்தங்க. இந்த பறவைகளுக்கு முருகன் வர்றது முருகன் இருக்கிறது தெரியுமாங்க. முருகன் நம்மோட இருக்கிறார் அப்படின்னா இந்த பறவைகள் தானாக நம்மை தேடி வந்து கொஞ்ச நேரம் நம்ம நம்ம பக்கத்திலே இருந்துட்டு போகுமாங்க. நமக்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் சாதாரணமாக நம்ம பக்கத்திலே வந்து போகும். மயிலாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும். இப்போ நம்ம சென்னை சிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மயிலும் வரத்துக்கு வாய்ப்பில்லை, சேவலும் வரத்துக்கு வாய்ப்பில்லை. நமக்கு வேற ஏதாவது வடிவில் கூட நமக்கு தெரியலாங்க. அடுத்து முருகன் நம்ம கூடவே இருக்கிறார் அப்படின்னா நம்மளுடைய கனவுல அடிக்கடி வேல் மயில் வருங்க. இன்னும் சிலருக்கு வந்து முருகன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து காட்சி தருவார். அதே போல் ஏதாவது ஒரு சோதனையான நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மனம் வருந்தி முருகனை நினச்சிங்க அப்படின்னா அடுத்த வினாடி உங்கள் கண்ணெதிரே வந்து முருகனோட படமோ வேலோ இல்லை முருகன் தொடர்புடைய ஏதாவது உங்கள் கண்ணில் அடிக்கடி பட்டுச்சு அப்படின்னாலும் முருகன் உங்கள் கூட தான் இருக்கிறார் அப்படின்ற அர்த்தங்க. யாம் இருக்க பயமே, அடிக்கடிக்கு நான் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம்னா யாம் இருக்க பயமேன்னு அப்படின்ற அந்த ஒரு போஸ்டர் எனக்கு கண்ணுக்கு தெரியுங்க. இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படும் போது யாராவது ஒருத்தர் தானாக வந்து நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு உதவ முன் வந்தார் அப்படின்னா முருகன் அந்த நபர் வடிவில் வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் அவர் பேரை கேட்டு பாருங்கள். கந்தன், வேலன், முருகன் இப்படி முருகரோட பேரை தான் கண்டிப்பாக சொல்லுவார். இது எத்தனை பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்துருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாதாரணமாக என்ன முருகா இப்படியெல்லாம் சோதனை வருதே அப்படின்னு நீங்கள் நினச்ச உடனேயே உங்களுக்கு உதவி தேடி வருது அப்படின்னா உங்கள் பிரச்சனை மனக்குறை தீர்வதற்கான வழி கிடைக்குது அப்படின்னா முருகனோட அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. முருகன் உங்கள் பக்கத்திலே இருந்து நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து முருகன் உங்கள் கூட தான் இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்களை சுற்றி இதுவரை நீங்கள் உணர்ந்திராத தெய்வத்தன்மை நிறைந்த விபூதியோ சந்தனமோ பன்னீர் வாசனை வீசுவதை வந்து உங்களால் உணர முடியுங்க. வீட்டில் இல்லாமல் நீங்கள் வெளி இடத்துக்கு போனால் கூட முருகனை மனசார நினச்ச உடனேயே அந்த வாசனையை உங்களால் உணர முடியுது அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, முருகன் உங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ பூஜை அறையில் அந்த வாசம் வருது அப்படின்னா நம்ம பூஜை பண்ணியிருப்போம், விபூதியை வச்சுருப்போம், பன்னீர்லாம் நம்ம ஏதாவது பண்ணியிருப்போம் பூஜை அறையில், அதனால அந்த வாசம் வருது அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வெளி இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல முருகரை மனசார நினச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த வாசனையை நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ வந்து முருகப்பெருமான் நம்ம கூட, இது எல்லா அறிகுறியுமே நமக்கு தோணுமா அப்படின்னா எல்லா அறிகுறியும் தோணாதுங்க. இதில் ஏதாவது ஒரு அறிகுறி நமக்கு தோன்றினாலும் முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு தாங்க அர்த்தம். நான் பூஜை செய்யும்போது என்ன நினச்சிப்பேன் அப்படின்னா நான் நினச்சிக்கிறது தாங்க சொல்கிறேன். என் முன்னாடி முருகப்பெருமான் உட்காந்துட்டு இருக்கிறார், அவருக்கு நான் பூஜை பண்ணுறேன், அர்ச்சனை பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு நான் நினச்சிப்பேங்க. இப்போ வேல்மாறல் படிக்கிறேன் அப்படின்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு வேல்மாறல் படிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அந்த அரை மணி நேரமும் மனசு வந்து சஞ்சலப்படாமல் இருக்குன்னா முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க நான் வந்து வேல்மாறல் படிப்பேன். அப்படி படிக்கும்போது முருகப்பெருமான் கேட்டுட்டு இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு படிக்கும்போது மனசு வந்து வேற எந்த இடத்துலையும் அலை பாயாதுங்க. இது என்னுடைய ஒரு ட்ரிக்கு, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் வந்து மனசு கட்டுப்பாடோடு படிப்பாங்க. என்னால் வந்து ஒரு அரை மணி நேரம் மனசை கட்டுப்படுத்த முடியும்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அப்போ வந்து நான் நினச்சிப்பேன். இதை வந்து நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கிறேங்க.
இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.